Hi guys, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கட்டு சேவல் வளர்ப்பை பற்றி ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நான் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கட்டு சேவல் வந்து வளர்த்ததில்லை. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிறுவிடை கோழி சேவல் தான் வளர்த்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா வளர்க்கணும்னு எனக்கு வந்து ரொம்ப நாள் ஆசை. அதனால் பார்த்தீங்கன்னா கட்டு சேவல் வந்து எப்படி வளர்க்கணும், அதுக்கு வந்து என்னென்னலாம் கொடுக்கணும் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து தெரிஞ்சு வச்சுருக்கேன். அது வந்து எனக்கு தெரிஞ்சதை பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து சொல்ல போகிறேன். இதில் ஏதாவது தப்பாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு ஏதாவது நிறைய தெரியும் அப்படின்னா அதை தனியாக கமெண்ட் பண்ணுங்கள். தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்குவாங்க, அது மூலம் நானுமே வந்து தெரிஞ்சுக்குவேன். இப்போ வாங்க கைஸ், நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கோழி வாங்குறது தான் முக்கியம். கோழி வாங்கும்போது பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கோழி சேவலாம் வந்து பெருசாகவே வாங்கலாம். அதாவது பார்த்திங்கன்னா நல்ல ப்ரீடர், அதாவது பார்த்திங்கன்னா நல்ல ஓல்டு லைனேஜ் வச்சுருப்பாங்க. அது மாதிரி நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பார்த்து வாங்கலாம். அப்படி இல்லைன்னா பார்த்திங்கன்னா அதோடைய கோழி குஞ்சு சிக்ஸுமே பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல வந்து சேல் பண்ணுறாங்க. ஆன்லைன்லேயுமே பார்த்திங்கன்னா நிறைய பேர் சேல் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதுலேயுமே உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து வாங்கலாம். ஏன்னு பார்த்திங்கன்னா சிக்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா day old chicks, monthly chicks, அது மாதிரி ஒவ்வொரு வெரைட்டியாக வந்து சேல் பண்ணுவாங்க. அதாவது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டேஸான ஒவ்வொரு நாள் கணக்கான சிக்ஸ் எல்லாமே சேல் பண்ணுவாங்க. அதை நீங்கள் வாங்கும்போது பார்த்திங்கன்னா பார்த்து வந்து வாங்கிக்கலாம். அப்படி வளர்க்க தெரில அப்படின்னா நீங்கள் வந்து பெஸ்ட்டு வந்துட்டு பேரண்ட்ஸ் ஸ்டாக்காக வாங்கிக்கலாம். அதாவது பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சேவலும் அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல கோழியும் அது மாதிரி நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். நீங்கள் வந்து அப்படி ஒரு நாலோ இல்லை ரெண்டு பேரோ அது மாதிரி நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச இஷ்டத்தில் நீங்கள் வந்து அதாவது பார்த்திங்கன்னா பிடிச்ச கணக்கில் வந்து நீங்கள் வந்து வாங்கி விட்டுக்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து பார்த்திங்கன்னா நல்லா அடுத்தடுத்து கோழி வந்து பார்த்திங்கன்னா முட்டை போடும்போது நீங்கள் வந்து அதை பத்திரமா வச்சுருந்து அடை வைக்கலாம். அடை வைக்கும்போது பார்த்திங்கன்னா அடை வைக்கிறது வந்து நிறையா மெத்தட் இருக்குது. அதுலேயும் பார்த்திங்கன்னா ஒரு சில மெத்தடு பார்த்திங்கன்னா பழைய காலத்து மெத்தடும் இருக்கும். இப்போ அதெல்லாம் என்னென்னு பார்த்திங்கன்னா அடை வைக்கும்போது பார்த்திங்கன்னா நிறைய நிறையா பொருள் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து ஆட் பண்ணணும். அதை பார்த்திங்கன்னா மண்ணில் தான் வைப்பாங்க. நிறைய பேர் இப்போல்லாம் பார்த்திங்கன்னா மண் கிடைக்கிறதுனால பார்த்திங்கன்னா கோணி சாக்கில் வந்து வைக்கிறாங்க. அப்படியுமே நீங்கள் வந்து வைக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மணல் வந்து இது மாதிரி எங்கேயுமே கிடைக்கிறதில்ல. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா கோணி சாக்குலேயே வைக்கலாம். இல்லை அப்படின்னா பார்த்திங்கன்னா ஆத்தோரமெல்லாம் போனீங்கன்னா இந்த மழை பேஞ்சு அந்த தண்ணி அடிச்சுட்டு போகும்போது பார்த்திங்கன்னா அந்த நல்லாயிருக்கும், மணல் மாதிரியே இருக்கும் அந்த மண். அந்த மண்ணை நீங்கள் வந்து தனியாக எடுத்து கொஞ்சம் சலிச்ச மாதிரி கல் இல்லாத மாதிரி எடுத்து நீங்கள் அப்படி கூட வைக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி கோழி வச்சிருந்தப்ப பார்த்திங்கன்னா அப்படி தான் வந்து அடை வச்சுட்டு இருந்தேன். அது மாதிரி மண்ணில் வச்சா தான் பார்த்திங்கன்னா அந்த ஹீட் வந்து கொஞ்சம் நேரம் அப்படியே இருக்கும். அதாவது பார்த்திங்கன்னா கோழி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு தடவையோ இல்லை ரெண்டு நாளைக்கு ஒரு தடவையோ பார்த்திங்கன்னா எந்திரிச்சு வெளியே போகும். வெளியே போய் கொஞ்ச நேரம் மேய்ஞ்சிட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா மண் குளியல் போட்டு அப்புறம் தான் உள்ளே வரும். அதனால் பார்த்திங்கன்னா அந்த டைமுக்கு பார்த்திங்கன்னா முட்டைக்கு வந்து ஹீட் வந்து அவ்வளோக்கா தேவையில்லை. ஸோ சப்போஸ் பார்த்திங்கன்னா அப்படி முட்டைக்கு தேவை அப்படின்னா அந்த மணல் இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஹீட் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வச்சுக்கும். ஸோ அதுக்காக தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடை வைக்கும்போது பார்த்திங்கன்னா நிறையா பொருள் வந்து உள்ளே ஆட் பண்ணுவாங்க. அதாவது பார்த்திங்கன்னா ஒரு சில ஒருத்தவங்க வந்து ஒன்னொரு பொருள் வந்து ஆட் பண்ணுவாங்க. நாங்கள் வந்து அடை வைக்கும்போது என்னென்ன ஆட் பண்ணுவோம்னு பார்த்திங்கன்னா கறி வந்து ஆட் பண்ணுவோம். அதாவது பார்த்திங்கன்னா விறகு வந்து எரிச்சு அந்த கறிக்கட்டை இருக்கும், அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆட் பண்ணுவோம். அப்புறம் பார்த்திங்கன்னா நாலஞ்சு ஆணி, அதாவது பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு ஆணி, இரும்பு ஆணி நல்லாயிருக்கும், துரு பிடிச்ச ஆணி அது மாதிரி போடுவாங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அப்படி தான் போட்டிருக்கோம். அப்புறம் இன்னொன்று பார்த்திங்கன்னா மிளகா, வர மிளகா வந்து போடுவோம். ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா இன்னும் ரெண்டு பொருள் கூட ஆட் பண்ணி போடுவாங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மூணு பொருள் போட்டு முட்டை வந்து வச்சு அப்படியே கோழி வந்து விட்டுருவோம். அதை பார்த்திங்கன்னா அப்புறம் அடை வந்து உட்காந்துக்கும். இப்படி தான் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து அடை வச்சுட்ருந்தோம். நீங்கள் வந்து அதுக்கப்புறமா அந்த கோழி வந்துட்டு கோழி குஞ்சு பொரிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா அதை பார்த்தீங்கன்னா நல்லா பராமரிக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னா இளம் கோழி குஞ்சு பராமரிப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம சேனல்லே ஒரு வீடியோ வந்து போட்டிருப்போம். அந்த வீடியோ வந்து நீங்கள் பார்க்கல அப்படின்னா மறக்காம நம்ம சேனலில் போய் பாருங்கள். அதை பார்த்தீங்கனாலே வந்து முக்கால்வாசி இளம் கோழி குஞ்சு பார்த்தீங்கன்னா ஈஸியாக வளர்த்திடலாம். அது பார்த்தீங்கன்னா வளர்த்தியாச்சா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்தடுத்து அப்படியே தீவனத்தை வந்து கொடுக்கணும். இப்போ வந்து கோழி சேவல் வாங்கினோடனே தீவனம் வந்து என்ன கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஆல்ரெடி ஒரு ஃபீடு வந்து பழக்கப்படுத்தி வச்சுருப்பாங்க. அது வந்து என்னங்கிறத கேட்டுக்கங்க வாங்கும்போது. அப்படி இல்லை சிக்ஸாக வாங்கி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சின்னதுலேருந்தே பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன் என்னென்ன ஃபுட்டு கொடுக்கணும். அப்புறம் கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் நாலு மாதம் மூணு மாதம் ரெண்டு மாதம் அந்த பெருசான அந்த டைம் பெருசான அந்த டைமில் பார்த்தீங்கன்னா என்ன கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பு, மக்காச்சோளம், அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இது புண்ணாக்கு இருக்கு இல்லையா, அதிலே பார்த்தீங்கன்னா சோயா புண்ணாக்கு வந்து ஆட் பண்ணுவாங்க. சோயா புண்ணாக்கு வந்து இப்படி உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா நார்மல் வீட்டில் யூஸ் பண்ணுற சோயாவே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கொண்டக்கடலை அது மாதிரி பார்த்தீங்கன்னா நிறையா தானிய வகைகள் இருக்குது. அதெல்லாமே பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ஆட் பண்ணி கோழி சாப்பிட்ற மாதிரி, கோழியாக இருந்தால் அப்படியே பார்த்தீங்கன்னா கோழி சாப்பிட்ற மாதிரி ஒன்றுங்கிறத வந்து ரெண்டாக அரைச்சி கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா கோழி குஞ்சுக்கு அப்படின்னா கொஞ்சம் வந்துட்டு பருபருன்னு கொஞ்சம் அரைச்சி கொடுக்கலாம். அதை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கோழி குஞ்சு சைஸை பொறுத்து. அதை பார்த்தீங்கன்னா ஒரு நாள் கோழி குஞ்சுக்குள்ளே எதுவும் கொடுக்க மாட்டோம். அடுத்தடுத்த நாள் கொடுக்க கொடுக்க அது வந்து எப்படி கொடுக்குறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அரைச்சி வச்சுக்கலாம். அரைச்சி வச்சு ஸ்டோர் பண்ணி ஒரு ஒரு மாதம் அது மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சு அப்புறம் நீங்கள் அதிலே கொடுத்துக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பட்டா அப்படின்னா அது எந்த வயசுங்கிறத சொல்கிறேன் பாருங்கள். அது பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு ஒம்பது மாதம், எட் எட்டு மாதத்துலேருந்து ஒரு பதினோரு பதினொன்றரை மாதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா பட்டா. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு வயசுக்குள்ளே இருக்கிற சேவல், எட்டு மாதத்துலேருந்து ஒரு வயசுக்குள்ளே இருக்கிற சேவல் எல்லாமே பார்த்தீங்கன்னா பட்டா தான். ஒரு வருஷம் ஆச்சுன்னா தான் அது வந்து ஒரு சேவல் அப்படிங்கிறதே கணக்கு. பட்டான்னா இதுதான். நிறைய பேருக்கு வந்து தெரியாமல் இருக்கும். எனக்கே ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தெரியல. அப்புறம் தான் எங்கள் அண்ணா வந்து ஒருத்தவங்க இது மாதிரி கட்டு சேவல் வந்து வளர்த்திட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்கள அவங்கள்ட்ட கேட்டதுக்கப்புறம் தான் இப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா எனக்கே தெரியும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சேவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எ எனி டைமும் வந்து ஃபுட்டு வந்து கொடுக்கக்கூடாது. எப்போயாச்சும் ஒரு சில டைம் தான் வந்து கொடுக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னா காலையில் கொடுப்பாங்க, அப்புறம் வந்து சாயந்தரம் கொடுப்பாங்க. மேக்ஸிமம் ஆஃப் the எல்லோரும் எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் நேரம் பார்த்தீங்கன்னா சும்மா டயட், அதாவது பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒன்று கொடுப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கடலை கொடுப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நடக்கடலை வந்து கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பத்து இல்லை கைஸ், நான் வந்து ஒரு வீடியோ பார்த்தேன். அது மாதிரி அதில் வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க பத்து கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உலர் திராட்சை அது கொடுப்பாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது என்ன பேரிச்சம்பழம் வந்து கொடுப்பாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய சேவல் என்ன சைஸு, அது வந்து என்ன வெயிட்டில் இருக்குது, அது அளவை பொறுத்து வந்து கொடுக்கணும். அது வந்து எனக்கு எப்படின்னு தெரியலை, இது வரைக்கும் நான் வளர்த்ததில்லை. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியல. வளர்த்துருந்தா பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். இப்போ நான் வளர்த்ததில்லை, அதனால் பார்த்தீங்கன்னா தெரியலை. இதெல்லாம் வந்து கொடுப்பாங்க. அப்புறம் சாயந்தரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மணி இல்லை ஒரு நாலரை மணிக்கு மேலே வெயிலெல்லாம் குறைஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலரைலேருந்து அஞ்சு மணி அது மாதிரி அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா கம்பு வந்து கொடுப்பாங்க. கம்பு வந்து பார்த்தீங்கன்னா நிறையா கட்டு சேவல் வளர்க்குறவங்க எங்கே வேணால் போய் பாருங்கள், கம்பு தான் நிறைய வச்சுருப்பாங்க. கம்பு வந்து எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் வந்து நல்லா ஏறும். கம்பு போடும்போது பார்த்தீங்கன்னா அந்த பாடி பார்த்தீங்கன்னா அப்படி நல்லா ஃபிட்டாக அது சூப்பராக இருக்கும் கைஸ். அந்த கம்பு போடும்போது தான் பார்த்தீங்கன்னா உடம்பு நல்லா ஏறும், நல்லாயிருக்கும். ஸோ அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா கம்பு வந்து சாயந்தரம் நேரம் ஒரே ஒரு நேரம் மட்டும் போடுறது.
காலையிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா ப்ரீடிங் சேவலுக்குலாம் பார்த்தீங்கன்னா பாதாம் கொடுப்பாங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா நான் ஒரு இடத்துல வீடியோ எடுக்க போயிருந்தேன், அவங்க சொல்லியிருந்தாங்க ப்ரீடிங் சேவலுக்கெல்லாமே பார்த்தீங்கன்னா பாதாம், அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஹனியில் ஊற வச்ச நட்ஸ் எல்லாமே இருக்கும். அது அப்புறம் பார்த்தீங்கன்னா நட்ஸ் எல்லாமே சேர்த்து ஒரு பேக்கேஜாக கிடைக்கும். அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா போடுறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அத்திப்பழம் அது இதுன்னு பார்த்தீங்கன்னா நிறையா இருக்கும். மனுஷங்களுக்கு கூட அந்தளவுக்கு கொடுக்க மாட்டாங்க. சேவலையே வச்சு அது வந்து குழந்த மாதிரி வச்சு பார்த்துட்ருப்பாங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அது எல்லாமே கொடுப்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட்டு வந்து முடிஞ்சா அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபுட்டுக்கு வந்து முக்கியமானது இன்னொன்று சொல்லிடுறேன் பாருங்கள். என்னென்னு பார்த்தீங்கன்னா காலையில் நேரம், அது காலையில் நேரம் சாயந்தரம் நேரம் ஃபுட்டு வந்து வைக்கிறீங்க. மித்த நேரம் எனி டைமும் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரம் பார்த்தீங்கன்னா கோழிக்கிட்ட வந்து தண்ணி இருக்கணும். அந்த தண்ணியை பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு மூணு தடவை இல்லை ரெண்டு தடவை வந்து நீங்கள் மாற்றி மாற்றி கழுவி திரும்ப திரும்ப வைக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த சேவலுக்கு வந்து எதுவும் வைக்க மாட்டோம். ஸ்டார்டிங் சின்ன வயசுலேருந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வச்சுருப்போம். அப்புறம் அந்த ரிங்கில் போட்டதுக்கப்புறம் பட்டா ஸ்டேஜில் ரிங்கில் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து கொடுக்க மாட்டோம். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா சேவலுக்கு வந்து ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்கும். இத்தனை நாள் சாப்பிட்டு அந்த டைமில் சாப்பிடாதனால வித்தியாசமாக இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா எனி டைமும் தண்ணி வந்து இருக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அதையும் பார்த்தீங்கன்னா அப்படியே விட்டுறக்கூடாது. ஏதாவது எலி கீது இருந்துச்சுன்னா அந்த எலி கீது வந்து தண்ணி கீது குடிச்சுது அப்படின்னா அந்த தண்ணியை வந்து நீங்கள் மாற்றணும். ஸோ அதை பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்க முடியாது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ரெண்டுலேருந்து மூணு தடவை பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து தொட்டியை பார்த்தீங்கன்னா நல்லா கழுவி திரும்ப தண்ணி வைக்கிறது பார்த்தீங்கன்னா நல்லது. இந்த கோழிங்களுக்கு சேவலுங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா தொட்டி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் தொட்டி தான் வைப்பாங்க. சிமெண்ட் தொட்டியில் வைக்கணும். அதை பார்த்தீங்கன்னா சின்னதாக அதுக்குன்னு தனியாக செஞ்சு வைக்கணும். இல்லை நிறைய பேர் பார்த்தீங்கன்னா விற்கிறாங்க ஐம்பது ரூபா நூறுரூவா அது வரைக்கும். நான் அது வரைக்கும் வாங்கினதில்லை. ஸோ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அதை பற்றி தெரில. பிளாஸ்டிக் டப்பாலலாம் வச்சிங்க அப்படின்னா சீக்கிரம் வந்து தள்ளி விட்டுரும், இல்லை கமுத்து விட்டுரும். அது மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தொட்டியில் வச்சிங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டு. நான் அந்த தொட்டி எப்படி செய்யுது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா நம்ம சேனல்லேயே ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கோம். நீங்கள் அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா மறக்காம நம்ம சேனல்லேயே அந்த வீடியோ இருக்குது, போய் பாருங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா அது சேவலானதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரிங் கேஜில் வந்து போட்டு வைப்பாங்க. அது பார்த்திங்கன்னா பட்டா சைஸுக்கு அடுத்து தாண்டினோடனே பார்த்திங்கன்னா ரிங் கேஜில் வந்து போட்டு வைப்பாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா கட்டி வைப்பாங்க. கட்டி வைக்கிறனால பார்த்திங்கன்னா காலில் வந்து பார்த்திங்கன்னா ஃபால்ட்டாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா டக்குன்னு கழட்டி வைக்கும்போது பார்த்திங்கன்னா புது பழக்கம். இத்தனை நாள் பார்த்திங்கன்னா உள்ள காட்டுக்குள்ளே அது இதெல்லாம் சுற்றிட்டு வந்து திடீர்னு பார்த்திங்கன்னா ஒரே இடத்துல கட்டி வைக்கும்போது பார்த்திங்கன்னா சேவலுக்கு வந்து ஒரு மாதிரி இருக்கும். டக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா இழுக்கும். அப்போல்லாம் பார்த்திங்கன்னா டக்குன்னு கால் வந்து இழுத்துக்குச்சு அப்படின்னா டக்குன்னு கால் வந்து உடைய வாய்ப்பு இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா அதெல்லாம் ரிஸ்க்கு. பார்த்திங்கன்னா கேஜில் போடுங்க, கூண்டு அந்த ரிங் கூண்டில் போடுங்க. ரிங் கூண்டில் போட்டாலுமே ஒரு சில ட்ராபேக்கில் இருக்குது. சீக்கிரம் சீக்கிரம் நீங்கள் அந்த பக்கம் டக்கு டக்குன்னு நடப்பீங்க. அந்த சைடு ஃபுட்டு வைக்கிறதுக்கு எதுக்காச்சும் டக்கு டக்குன்னு நடக்கும்போது பார்த்தீங்கன்னா சேவல் வந்து பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு பறக்கிற மாதிரி அடிச்சுக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா ரெக்கை எல்லாமே அந்த ரிங் கேஜில் வந்து பட்டு டேமேஜ் ஆகிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ரிங் கேஜுமே கொஞ்சம் பெருசாக நல்ல சைஸில் போடுங்க. ரொம்ப சின்ன சைஸில் வந்து போட்டுற வேணாம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா சேவலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை இல்லை ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை. ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டைமுக்கு நீச்சல் வந்து பார்த்திங்கன்னா போடுவாங்க. பார்த்தீங்கன்னா ரெண்டு மா ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை போடுவாங்க, இல்லை ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை போடுவாங்க. அது மாதிரி வந்து நீச்சல் வந்து போடுவாங்க. நீச்சல் வந்து எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழைய ரெக்கை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது சேவல் கூட வந்து சண்டை போட்டுருந்துச்சி அப்படின்னா பார்த்திங்கன்னா பழைய ரெக்கை எல்லாமே விழுந்துடும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீச்சல் போடும்போது பார்த்திங்கன்னா புது ரெக்கைங்க வந்து குருத்து வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக புது ரெக்கைங்க வந்து பார்த்திங்கன்னா முளைக்க ஆரம்பிக்கும். ஸோ அதுக்காக தான். அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா சேவலுக்கு வந்து ஒரு நல்ல ஸ்பீடு வந்து கிடைக்கும். ஸோ அதுக்காகவும் நீ மீதி எனக்கு தெரிஞ்ச ரீசன் வந்து இதுதான் கைஸ். இதுக்கு மேலே எனக்கு வந்து தெரியல அந்த நீச்சல் வந்து எதுக்கு அப்படிங்கிறது. நீச்சல் போடுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அந்த இது தண்ணியை தொட்டு, எந்த தண்ணியிலேருந்து நீச்சல் போடுறீங்களோ அந்த தண்ணியை வந்து நல்லா நிறையா தடவை தொட்டு சேவலுக்கு வந்து ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாக அப்படியே தொடச்சி விடணும். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா டக்குன்னு நீங்கள் வந்து அந்த தண்ணிக்குள்ளே தொட்டிலையோ இல்லை அந்த ஆற்றுலையோ நீச்சல் போடுறீங்க அப்படின்னா டக்குன்னு தூக்கி போட்டிங்க அப்படின்னா சேவல் வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு அந்த வாட்டர் லெவல் வந்து எப்படி இருக்குங்கிறது தெரியாது. டக்குன்னு அந்த சேவல் வந்து அந்த வாட்டர் லெவலுக்கு வந்துட்டு அடாப்ட் ஆகாமல் சளி பிடிக்கலாம். ஸோ பற்றினா நிறைய பிரச்சனை வரும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த தண்ணியை வச்சு நல்லா தொட்டு கொஞ்சம் வந்து அப்படியே சேவலுக்கு வந்து எல்லா ரெக்கைக்கடியில் கால் தலை எல்லா பக்கமும் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே அந்த தண்ணியை வச்சு எல்லாம் தேய்ச்சி விட்டிங்க அப்படின்னா அந்த தண்ணி பார்த்திங்கன்னா கொஞ்சம் அடாப்ட் ஆயிரும். அப்புறம் பார்த்திங்கன்னா அப்புறம் நீங்கள் நீச்சல் வந்து போடலாம். நீச்சல் போடுறதுலையுமே பார்த்திங்கன்னா நிறைய மெத்தட் இருக்குது. எனக்கு அந்த மெத்தட்லாம் தெரியாது. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா இது போட்டதில்லை, அதனால் தெரியாது. நீங்கள் வந்து அதையும் எக்ஸ்பர்ட் யாராச்சும் இருந்தாங்க அப்படின்னா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகே கேஸ், இதுதான் பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்ச டீட்டெயில்ஸ். அதாவது பார்த்திங்கன்னா இத்தனை நாளாக நான் அந்த சிறுவடை கோழி தான் தெரியாமல் ஆசையில் பக்கத்து வீட்டில் வந்து வச்சுருந்தாங்க. கொஞ்சம் ரெண்டு வீடு தள்ளி பார்த்திங்கன்னா கோழி வந்து வச்சுருந்தாங்க. அது பார்த்திங்கன்னா ஒரு நாலு அஞ்சு வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன். அது பார்த்திங்கன்னா அப்போ ஒரு ஆர்வத்தில் போய் வாங்கினது தான் அந்த கோழிங்க, சிறுவடை கோழிங்க எல்லாமே. அப்போ பார்த்திங்கன்னா அந்த கோழி எல்லாமே அவங்க வந்து காலையில் நேரம் நீக்கி விட்டாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு முன்னாடி தான் வந்து மேயும். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா அந்த ஒரு ஆசையில் சரி வாங்கி நம்மளும் வளர்க்கலாம் அப்படிங்கிற சின்ன வயசில் அந்த ஒரு ஆசையில் வாங்கி வளர்த்தது. இப்போ பார்த்திங்கன்னா அது அப்புறம் தான் தெரியும் சிறுவடைன்னு. பெருவடை அப்புறம் தான் டிமாண்டு, அது எப்படி வளர்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அப்புறம் தான் பார்த்திங்கன்னா தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டே தெரிஞ்சிருந்தால் பெருவடை சேவல் வாங்கி வேறு லெவல் பண்ணியிருக்கலாம். ஸோ பார்த்திங்கன்னா எனக்கு வந்து அதை பற்றி தெரியல. ஒரு சில ஒவ்வொருத்தவங்க பார்த்திங்கன்னா பெருவடை சேவல் வந்து நல்லா கட்டு பழக்கி இல்லை பட்டாவே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ரேட்டுக்கு விற்பாங்க. அவங்கவுங்க ப்ரீடை பொறுத்து அது மாதிரி விற்பாங்க. நான் தெரிஞ்சுக்கிட்டது வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் ஸ்டார்டிங் ரேட் வந்து மூணாயிரம், ஆயிரத்தி ஐநூறு. ஆகாத சேவல்லாம் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு கொடுப்பாங்க. அதாவது பார்த்திங்கன்னா வெயிட் கணக்கில். ஒரு நார்மல்னால் மூணாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரரூவா ஒரு லட்சம் வரைக்குமே வந்து விற்பாங்க ஒரு சில பேர். எனக்கு தெரிஞ்ச ஒரு இடத்துல போய் வீடியோ எடுத்திருந்தேன். அந்த அண்ணா பார்த்திங்கன்னா இருபதாயிரம் ரூபாய்க்கு விற்பேன் லாஸ்ட்டு, அடுத்து கம்மியானது பார்த்திங்கன்னா மூணாயிரம் ரூபாய்க்கு அப்படின்னாங்க. சண்டை வந்து பார்த்திங்கன்னா பழக்கிறது ஒரு சில டைம் பழக்கிடுவாங்களாமா, இல்லை டைம் இல்லை அப்படின்னா பட்டாவே சேல் பண்ணிடுவாங்களாமா. ஓகே கேஸ், இதுதான் பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்ச டீட்டெயில்ஸ். இது போக உங்களுக்கு ஏதாவது தெரியும் அப்படின்னாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சது தான். இதில் ஏதாவது தப்பாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு, இப்போ தான் இதெல்லாமே உங்களுக்கு வந்து தெரியும் அப்படின்னாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் சொன்ன எல்லா டீட்டெயில்ஸுமே பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சுக்கிட்ட டீட்டெயில்ஸ். அதாவது பார்த்திங்கன்னா நிறையா வீடியோ நிறையா பேர்கிட்ட கேட்டு நான் தெரிஞ்சுக்கிட்ட தகவல்கள் தான் எல்லாமே, வேறெல்லாம் எதுவும் இல்லை. நான் இத்தனை நாளாக இந்த சேவல் வளர்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில் பார்த்திங்கன்னா எல்லாருக்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட அந்த டீட்டெயில்ஸ் தான் இதெல்லாம், வேறெல்லாம் எதுவும் இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.